Hi guys, welcome to Mokshi Talks. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்திய அணியுடைய அடுத்த கேப்டன் ரோஹித் சர்மா தொடர்ந்து நீடிப்பாரா? பிசிசிஐ அவருக்கு செக் வைக்குமா? கம்பீர் தலைமையில் பயிற்சியாளராக செயல்படக்கூடும் இருந்து ரோஹித் சர்மாவை அடுத்த தொடர்களுக்கு கேப்டனாக கொண்டுட்டு போவாரா அப்படின்னு பல கேள்விகள் எழுந்த நிலையில் இந்த சாம்பியன் டிராஃபி தொடரில் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி கோப்பையை வென்றது. அதைத் தொடர்ந்து தற்போது இரண்டு மாதங்கள் ஐபிஎல் தொடரில் கவனம் செலுத்த இருக்காங்க. இது முடிஞ்சதுமே பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்து டெஸ்ட் போட்டியில் இந்தியா விளையாட இருக்கிறது. அந்த போட்டி மிக மிக முக்கியமான போட்டி அப்படிங்கிறதுனால புதிய கேப்டனை கொண்டு இந்திய அணியை வழி நடத்துவதில் பிசிசிஐக்கு உடன்பாடு இல்லையாம். ஏன் அப்படின்னா சாம்பியன் டிராஃபி தொடரில் கேப்டனாக செயல்பட்டு கோப்பையை வென்றதுனால ரோஹித் சர்மா மீது மீண்டும் பிசிசிஐக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை வந்து இருக்கிறது. அதன் காரணமாக இந்த டெஸ்ட் தொடரையும் ரோஹித் சர்மா தலைமையிலேயே கொண்டுட்டு போகலாம் அப்படின்னும் பிசிசிஐ வட்டாரத்தில் இருந்து ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனால் அந்த டெஸ்ட் போட்டியில் அடுத்த கேப்டனை தற்போது தேர்ந்தெடுப்பதில் பிசிசிஐ பார்த்தீங்கன்னா கால தாமதம் செய்ய இருக்காங்களாம். இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி விளையாடட்டும், அதற்கு பிறகு கண்டிப்பாக நம்ம கேப்டனை மாற்றிக்கலாம் அப்படின்னும் ஒரு பேச்சுவார்த்தை போய்கொண்டு இருக்கிறதாம். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆனால் ரோஹித் சர்மா திட்டவட்டமாக சொல்லிட்டாரு, நான் இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு நாள் தொடரில் இருந்து ஓய்வு பெற மாட்டேன் அப்படின்ட்டு. அதனால் அந்த ஒரு நாள் தொடருக்கான கேப்டனாக ரோஹித் சர்மா செயல்படுவாரா இல்லை அதுக்கும் மாற்றம் இருக்குமா அப்படின்னு மிகப்பெரிய கேள்விகள் எழுந்த நிலையில் டெஸ்ட்டுக்கு ரோஹித் சர்மா தான் கேப்டனாக செயல்படுவார் அப்படின்னு தற்போது பிசிசிஐ வட்டாரத்திலிருந்து உறுதியான தகவல் வெளியாகி இருக்கிறது. இது ரோஹித் சர்மாவுடைய ரசிகர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. இது போன்ற கிரிக்கெட் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.